நைட்டு 8:30 9 மணிக்கு எடுத்துகிட்டு வந்து விட்டேன். காலையில் 6 6 6:30 இருக்கும். வந்து பார்த்தா வண்டி 4 வண்டி ரோடு ஒரே தெருவில் 4 வண்டி அப்படியே உடஞ்சி உடஞ்சி கிடக்குது. யார் யாரை கேட்டாலும் எதுவும் தெரியாதுன்றாங்க. நைட்டு மட்டும் டம்முன்னு சத்தம் கேட்டுச்சு அப்படின்றாங்க. எல்லாம் இந்த தெருவு, பக்கத்து தெருவு, அண்ணாண்ட தெருவில் இருக்கிற பசங்க தான் எல்லாம். எல்லாம் டெய்லி வருவாங்க. இங்கே தான் உக்காருவானுங்க, ஆட்டோலாம் உக்காருவானுங்க. ரொம்ப அமுகலம் பண்ணுறானுங்க, கெஞ்சா வேறு அடிக்கிறானுங்க. இதில் நான் யார் கேட்டாலும் யாருக்கும் ஒரு இதுவெல்லாம் இல்லை. பெரியவங்கலேருந்து பெரியவங்க யார் கேட்டாலும் உனக்கு என்ன அப்படின்னு தான் பண்ணுறானுங்க, அப்படின்னு தான் செய்கிறானுங்க. இன்னைக்கு இந்த கண்ணாடி உடச்சிட்டானுங்க. இந்த கண்ணாடியை போடுறதுக்கு நான் 5 நாள் ஓட்டணும் வண்டி. 5 நாள் ஓட்டினா தான் இந்த கண்ணாடியே. நம்ம ஒரு நாளைக்கு ஓட்டுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ஏதாவது நீங்கள் தான் எங்களுக்கு பார்த்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். இது ஒரு நாள் 2 நாள் இல்லை, டெய்லி இப்படி தான் பண்ணுறாங்களே. இது நீங்கள் தான் இப்போ ஸ்டேஷனுக்கு போகிறோம், கம்ப்ளைண்ட்டு கொடுக்க போகிறோம். இப்போ என்ன ஏதுன்னு நீங்கள் தான் எனக்கு கொஞ்சம் எங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் உதவி செய்யணும்.
இது எந்த தெரு இது?
இது நரசிம்ம நகர் 2வது தெரு. இதுக்கு முன்னாடிலாம் இந்த அளவுக்கு ஆனதில்லை. இதுதான் ரொம்ப மோசம். பண்ணுவானுங்க, செய்வாங்க, அது யாரும் பெருசாக இது பண்ண மாட்டாங்க. அது எதுக்குன்ட்டு, ஏன்னா ஒரு ஃபேமிலி மட்டும் போனால் யாரும் எங்களால் முடியாது. கும்பலாக இந்த தெருவில் இருக்க எல்லாரும் கேட்டால் தான், ஒருத்தர் மட்டும் கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் புதுசே. இது ரொம்ப ரொம்ப பெரிய இது எங்களுக்கு. வெறும் ஆட்டோ மட்டும் டார்கெட் பண்ணி பண்ணுறானுங்க எல்லாம். இங்கே உக்காரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது யாரையுமே. வண்டியில் உக்காராதீங்கடான்னு சொன்னால் மறாவது நாள் இந்த மாதிரி ஒரு பண்ணுறாங்க. டாப்பை கிழிக்கிறாங்க, சீட்டை கிழிக்கிறாங்க, வண்டியிலேருந்து எல்லாத்தையும் எடுக்கிறானுங்க. நம்ம எதுவும் பேசக்கூடாது. அவனுங்க உட்காரும் போது வண்டியை விட்டோமா அவனுங்க வந்து உக்காருவானுங்க, நம்ம வீட்டுக்கு போயிடணும். அப்படி ஏதாச்சும் கேட்டாங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக வண்டியில் ஏதாச்சும் ஒன்று பண்ணுறானுங்க, வண்டியை ஓடிக்கிறானுங்க. இதே மாதிரி தான் பண்ணுறானுங்க.
இல்லை, நேற்று இது மாதிரி எதனா நீங்கள் வண்டியில் உட்காராதீங்க அது மாதிரி எதனா
அதெல்லாம் எதுவுமே சொல்ல. நேற்று ஞாயிற்றுக்கிழமை வண்டி அங்கே பின்னாடி வண்டியை ஓரம் விட்டுட்டு வீட்டில் போய் படுத்துட்டேன். படுத்துட்டு காலையில் வந்து பார்த்தா என் வண்டி இதுவாக இருக்குது. என் வண்டி மட்டும்தான் ஆச்சுன்னு பார்த்தா லைனாக நிற்கிற வண்டிங்க எல்லா வண்டியும் ஓடிச்சிட்டு இருக்கானுங்க.
எத்தனை வண்டி மொத்தம் பாதிப்பு?
மொத்தம் நாலு வண்டி மொத்தம் டேமேஜ் ஆகிருக்கு.
இதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு?
ஒரு கண்ணாடி 5000 ரூபாய்.
எங்களுக்கு ஒரு கண்ணாடியே 5000 ரூபாய் ஆகிடும். அதுதான் சொல்கிறேன். நாங்கள் இந்த கண்ணாடி போடணுன்னா நான் 5 நாளைக்கு ஓட்டணும். 5 நாளைக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், நான் 5 நாளைக்கு ஓட்டினா தான் இந்த கண்ணாடி நான் போட்டு மாட்டவே முடியும். இப்போ இந்த 5 நாளைக்கு நான் என்ன பண்ணுறது?
போலீஸ் வந்து பார்த்தாங்களா இந்த இடத்துல?
வந்தாங்க, பார்த்தாங்க, பார்த்துட்டு அட்ரஸ்லாம் பேர் வண்டி நம்பர்லாம் வாங்கிட்டு போனாங்க. 10 மணிக்கு மேல்பட்டு வாங்க, கம்ப்ளைண்ட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுதான் கிளம்புறோம் இப்போது.
உங்க பேர்?
அசோக் என் பேர்.
பேசுங்க.
ஐயா, என் பேர் P Elangovan, auto driver, Narasimha Nagar 2வது தெரு, புளியந்தோப்பு என்னுடைய வீடு. வீடு அருகாமையில் நைட்டு 10 மணிக்கு கொண்டாந்து விட்ட வண்டி. யாரோ மர்ம நபர்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து என் ஆட்டோ 4-5 ஆட்டோவை வந்து அடித்து உடச்சிட்டாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான் எல்லாமே அடித்து உடச்சிட்டாங்க. இன்றைக்கி என் வாழ்வாதாரமும் போச்சு, என் இதுவும் போச்சு. P4 police ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறேன். போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு எழுதி கொடுக்கணும்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்குங்களா?
இதுக்கு முன்னாடி டூ வீலருங்களாம் இது மாதிரி பண்ணியிருக்காங்க, அடித்து உடச்சிக்கினே வராங்க. அது கேட்டு கேட்டு எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்காத அளவுக்கு விட்டுடுறாங்க தனிப்பட்ட முறையில். இன்றைக்கி 4-5 வண்டி அடித்து உடச்சிருக்கிறாங்க. இதே நரசிம்ம நகர் 2வது தெருவில் புளியந்தோப்பு கன்னிகாபுரத்தில் அடித்து உடச்சிருக்கிறாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் எடுக்கணும். தக்க நடவடிக்கை போலீஸார் மூலிமா போலீஸு சந்தேகன்றது கிடையாது.
யார் மேலாம் சந்தேகம் இருக்குங்க?
இது பசங்க வயல் தான், சின்ன சின்ன பசங்க தான். இப்போ அதிகமாக கூட ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பசங்க. இது வந்து எதுவுமே கேட்க முடியல, தனிப்பட்ட நபரால் கேட்க முடியல. இது ஒன்றா சேர்ந்து வந்தால் தான் கேட்க முடியும். அதனால் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னா எடுங்க. எங்கள் வாழ்வாதாரமும் போச்சு, இதுவும் போச்சு. நாங்கள் வர்றதும் தெரில, போகிறதும் தெரில. எங்களுடைய வேலையை பார்த்து நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். எங்கள் கண்ணாடிலாம் உடஞ்சி போய் இன்றைக்கி இப்போ மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
மொத்தம் எத்தனை ஆட்டோ?
மொத்தம் 4-5 வண்டி உடச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி டூ வீலரில் அடிக்கடி பெட்ரோல் காணாமல் போய்க்கிறது, டூ வீலர் அடித்து உடச்சிட்றாங்க. நிறைய நடக்குது சம்பவங்கள். ஆனால் எதுவும் கம்ப்ளைண்ட்டுன்னு போய் மக்கள் கொடுக்கறது கிடையாது.
நீங்கள் கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் என்ன வரலாம் கொடுக்கல. ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டு முறையில் நாங்கள் கொடுக்க போகிற கம்ப்ளைண்ட்.
இன்னைக்கு போயிட்டு கொடுக்க போகிறோம்.
இன்றைக்கி கொடுத்தாச்சு கம்ப்ளைண்ட். 100க்கு ஃபோன் போட்டு சொல்லியிருக்கிறோம். 100க்கு ஃபோன் போட்டு சொல்லியிருக்கோம். நிறைய எஸ்ஐ வந்திருக்காரு, பார்த்துருக்காரு. எல்லாத்தையும் பேர் 4 ஆட்டோக்காரங்களுக்கு இது நம்பர்லாம் எழுதின்னு போயிருக்கிறாங்க. வர 10 மணிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. போகிறோம், இப்போ நாங்கள் போக போகிறோம். உங்களை பார்த்துட்டு தான் போகலான்ட்டு இருக்கிறோம் நாங்கள். அதனால் கண்டிப்பாக இப்போ ஸ்டேஷனுக்கு தான் போகிறோம், எழுதி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வர்றதுக்கு.
பேர் என்ன?
பேர் பி இளங்கோவன். இதுக்கு தக்க நடவடிக்கை கவர்மெண்ட் எடுக்கணும், போலீஸ் மூலியமாக தான் எடுக்கணும். இதுக்கு என்ன இதுமா நாங்கள் அது மூலியமாக பார்த்து நாங்கள் போகிறோம். நாங்கள் வந்து.